ஸோ ஓவராலாக அக்டோபர் மாதம் மிதுன ராசிக்கு நல்லா இருக்கு அப்படின்ற ஒரு கன்க்ளூஷன் எடுத்துக்கலாம்.
அவங்களுக்கு எல்லாமே நல்லாதாம்மா இருக்கு. அவங்க தான் வந்து குழப்பிக்கிறாங்க கொஞ்சம் மேலும் கீழும். பட் உடல் நல கோளாறுல இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது தெரிய வரும்.
ம்.
முதல்ல டயக்னோசிஸ் தான் first.
Media partner, like and follow.
This video sponsored by Level Up Learning Center. Costume sponsored by Navia Everyday Fashion.
வணக்கம் ரமணன் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கான ரூபிணி ஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
உங்க கவிதை உரையெல்லாம் எப்படி போயின்னு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு.
Very nice, very nice. உங்க புக்கு நல்லா போகுதா?
போயிட்டே இருக்கு.
அது என்னது? காதல், காமம் மற்றும் இறை, அதுதானே?
இறை மற்றும் பல.
இறை மற்றும் பல. Super super, very good very good.
ஆமாம், நன்றி சார்.
சொல்லுங்க ஜி.
ஸோ நம்ம இந்த மாதத்துக்குரிய பலன்கள்லாம் முன்னாடி பார்த்துருக்கோம், செப்டம்பர் மாதத்துக்குரியது. இப்போ அக்டோபர் மாதத்துக்குரிய பலன்களை வந்து கேட்கலாம். இந்த கோச்சார அமைப்பு எப்படி இருக்குது, இந்த மாதத்துக்குரிய ராசிகளோட அமைப்புகள் எப்படி இருக்குது, அவங்களோட பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லணும்னு எதிர்பார்க்குறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்லிடுறேன். கோச்சாரம்னு பார்க்கும்போது நமக்கு வந்து சூரியன் வந்து ஹஸ்த நட்சத்திரத்துலேருந்து ஆரம்பிக்கிறார். கன்னியா ராசியில் அக்டோபர் ஒன்றாம் தேதி ஆரம்பித்து அவர் வந்து சுவாதி நட்சத்திரம் வரைக்கும் போயிடுவார். கன்னியில் பாதி, துலாத்தில் பாதி அப்படின்னு இருக்கும். ஸோ நமக்கு வந்து துலாத்துக்கு போகிறது வந்து அக்டோபர் செவன்டீன்த் அன்றைக்கி வந்து துலாத்துக்கு போயிடுவார். அதே மாதிரி நமக்கு வந்து செவ்வாய் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் ஆரம்பிப்பார். மூணாம் தேதி சுவாதி நட்சத்திரத்தில் இருப்பார். சுவாதி நட்சத்திரத்திலிருந்து மந்த் எண்டுக்கு டுவெண்ட்டி செவன்த் வாக்கில் வந்து விசாகம் நாலாம் பாதம் விருச்சிகத்துக்கு போயிடுவார். புதனுக்கு வந்து பயங்கர மூமெண்ட் இருக்குது. அவர் வந்து கன்னியில் ஆரம்பித்து சித்திரை ரெண்டில் ஆரம்பித்து அவர் வந்து துலாத்தை தாண்டி விருச்சிகத்தில் கொண்டு போய் முடிவார். ஸோ மூணு ராசி கவர் பண்ணக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். ஆனால் நிறைய நேரம் வந்து நமக்கு வந்து துலாத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறமா குரு பகவான் வந்து வக்ரம் சாரி வக்ரம்ங்கிறேனே இங்கே வந்துடுவார், கடகத்துக்கு வந்துடுவார். இது வந்து ஒரு மேஜர் சேஞ்ச். குரு பகவான் அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறமா கடகத்துக்கு வருது, தன்னுடைய உச்சஸ்தானத்துக்கே வருவது வந்து ஒரு பெரிய ரிலீவிங் பாயிண்ட், எஸ்பெஷலி கடகராசி அன்பர்களுக்கு.
ஓகே.
அவர் அங்கே வர்றது, அவர் உச்சம் பெறுறது வந்து ஒரு பெரிய மேஜர் ஈவெண்ட். அதுக்கும் மேலே மேக்சிமம் கிரகங்கள், நம்ம மேஜர் கிரகம்னு சொல்லக்கூடிய சனீஸ்வரராக இருக்கட்டும், ராகுவாக இருக்கட்டும், அதே மாதிரி குருவாகவே இருக்கட்டும், எல்லாரும் வந்து விசாகத்திலே இருப்பாங்க. ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னாக்கா மந்த் எண்டுக்கெலாம் வரும்போது எல்லாரும் விசாகத்திலேயே இருக்கக்கூடிய, குருவினுடைய சாரத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். புதனாக இருக்கட்டும், செவ்வாயாக இருக்கட்டும், விசாகத்திலே இருப்பாங்க. அதே மாதிரி நமக்கு வந்து குரு குருவினுடைய சாரத்திலே இருக்கார். சனீஸ்வரர் குருவனுடைய சாரத்திலே இருப்பார். ராகு குருவனுடைய சாரத்திலே இருப்பார். அப்படி ஒரு அமைப்பு.
ஓகே.
அஃப்கோர்ஸ் சனீஸ்வரர் வந்து வக்கரமாக பூரட்டாதியில் இருக்கார். ராகு வந்து பூரட்டாதியிலே இருக்கிறாரு. அதே மாதிரி நமக்கு கேது வந்து பூரத்தில் இருக்கார். ஸோ இந்த மாதத்தில் வந்து சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல். அதுக்கப்புறமா சுக்கிரன் வந்து நீச்சமாகி கீழே வர்றதுக்குரிய ஒரு சூழல் இருக்குது. அதாவது நமக்கு வந்து ஒம்போதாம் தேதி ஒம்போதாம் தேதி அக்டோபர் வந்து கன்னிக்கு வந்துடுவார் சுக்கிரன். இது ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி இதுதான் மேஜர் கிரகச்சாரம். இதுதான் மேஜர் ஈவெண்ட் அப்படின்னு சொன்னோன்னாக்கா குரு பகவான் வந்து கடகத்துக்கு வர்றது தான் மேஜர் ஈவெண்ட். இது வந்து அதிச்சாரமாகி இங்கே வந்துட்டு திரும்பி வந்து ரிவர்ஸ் ஆகி போவார் டிசம்பர் சிக்ஸ்த்துக்கு அப்புறமா. நவம்பர் லெவன்த்துக்கு அப்புறமா வக்கரமாயிடுவார், மேலே போவார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ இந்த ஒரு காலகட்டம் வந்து இத்தனை நாள் இருந்த அவதிக்கு வந்து ஒரு ஒரு ரிலீஃப் ஆக்சுவலாக நிறைய பேருக்கு, எஸ்பெஷலி கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு ரிலீவிங் பாயிண்டாக இருக்கும் இந்த மாதிரி.
இப்போ நம்ம லவ் ராசியான மிதுன ராசிக்கு அடுத்தது பார்ப்போம் சார்.
<laughs> ம்.
அக்டோபர் மாசத்தோட பலன்கள், பொது பலன்கள் எப்படி இருக்கு மிதுன ராசிக்கு?
இப்போ மிதுன ராசின்னு சொல்லும்போது மிருகசீரிஷம் ரெண்டு பாதம், திருவாதிரை மற்றும் புனர்பூசம் மூன்று பாதங்கள். இப்போ இதில் வந்து குரு பகவான் புனர்பூசத்திலே இருக்கார். அக்டோபர் பதினெட்டு வந்து ரெண்டாம் பாவத்துக்கு கடகத்துக்கு வந்துடுறார். ஸோ ராசியை தாண்டி போகிறார் குரு பகவான். ஸோ இவங்களுக்கு வந்து இப்போ வந்து மெயின் ஃபோக்கஸ் அப்படின்னு சொல்லும்போது புதனோட மூமெண்ட் நல்லா இருக்கு. முதல்ல இவங்களுக்கு வந்து புதன் வந்து நிறைய ராசிகள், கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த மூன்று ராசியும் தொடர்றார். அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு வந்து நிறைய ஆக்ஷன் ஓரியன்ட் மந்த் இது. அதுவும் குரு பகவான் வந்து ரெண்டாம் இடத்துக்கு போகும்போது ஒரு குடும்ப அமைப்பு, தனவரவு, தனத்தினுடைய ஃப்ளோ இதெல்லாம் வந்து நல்லாயிடும். இவங்களுக்கு வந்து இவங்க சொல்கிற வாக்குக்கு ஒரு மரியாதை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு வந்து கிடைக்கும்.
ம். ம்.
செவ்வாயும் நல்லா இருக்கு. இவங்களுக்கு பதினோராம் இடத்த வந்து செவ்வாய் வந்து ஐந்தாம் இடத்துலேருந்து பார்க்குறார்.
ம்.
அது வந்து ஒரு சூப்பரான சூழல்.
ம்.
ஸோ இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபங்கள் எல்லாம் பரிபூர்ணமாக இந்த டயத்தில் கிடைக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து பத்தாம் இடத்துல சனீஸ்வரர் வக்கரமாக இருக்கார், அது வேற விஷயம். ராகுவும் இருக்கார். ஆனால் அந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வரரை குரு வந்து பரிபூர்ணமாக பார்க்கக்கூடிய ஒரு சூழலாக வந்துடும். ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது ஒன்பதாம் பார்வையாக அவர் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் வந்துடும். ஆறாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் வந்துடும். ஸோ தொழில் பார்க்கும் அன்பர்களுக்கு, அதே மாதிரி லோன்ஸ் ஏதாவது வேணும்னு கேட்குற அன்பர்களுக்கு, அதே மாதிரி ஏதாவது ரோகத்தில் வந்து மாட்டின்னு இருக்காங்கனாக்கா அதுக்குரிய பிரச்சனை என்னங்கிறது தெளிவு வேணுங்கிறவங்களுக்கு, அதே மாதிரி ஏதாவது லீகல் பேட்டில்ஸில் இருக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நிவர்த்தி காலம் இந்த டைம்.
அதே மாதிரி நமக்கு வந்து ஐந்தாம் இடத்துல போய் செவ்வாய் உட்காந்துட்டு இருக்கிறதுனால இவங்க பதினோராம் இடமும் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகிடும். ஸோ இவங்களுடைய லைஃப் பார்ட்னர்கிட்டேருந்து வரக்கூடிய ஒரு பூர்வ புண்ணிய விஷயங்கள் இவங்களை வந்து பாசிட்டிவாக ஏற்றி விடும். அது ஒரு நல்ல அமைப்பு. மூத்தவர்களுடைய ஆசீர்வாதம் இவங்களுக்கு கிடைக்கும். அதனால இவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து மூவ் ஆக ஆரம்பிக்கும். பிரச்சனை அப்படின்னு சொன்னோன்னாக்கா இவங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடம் பத்தாம் இடம் தான் பிரச்சனை. அந்த ஒன்பதாம் இடத்துக்குரிய பிரச்சனைகள் கொஞ்சம் ஃப்ளேர் அப் ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. தந்தையினுடைய ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் எங்கேயாவது போகிறாங்க அப்படின்னா ஜாகிரதையாக போகணும். அதுக்கு வேணுங்கிற அதே மாதிரி நைட் ட்ராவல்லாம் பண்ணாமல் இருக்கிறது இந்த டைம் பீரியடில் பெட்டர். இவங்களுடைய எட்டாம் இடத்தை வந்து குரு பகவான் நேரடியாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல். ஸோ அதனால என்னதுனாக்கா இவங்களுக்கு மறைமுகமான எதிர்ப்புகள் ஏதாவது இருந்தால் அது என்ன ஏதுங்கிற விஷயம் வந்து இவங்களுக்கு வந்து தெரிய வந்துடும். அதே மாதிரி லைஃப் பார்ட்னர்கிட்டேருந்து வரக்கூடிய ஒரு இன்டைரக்ட் சோர்ஸ் ஆஃப் இன்கம் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு கிடைக்கும். ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி அவங்க சைட்லேருந்து ஏதாவது வரணும் அப்படின்ட்டு இருந்தாலும் அந்த விஷயங்கள் இவங்களுக்கு வந்து கரெக்ட் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இவங்களுக்கு இருக்குது இந்த டைம் பீரியடில். பொதுவாக வந்து நல்லா தான் இருக்குது. நாலாம் இடத்துல போய் சுக்கிரன் வந்து அஞ்சு குடைவர் மூணாம் இடத்துலையும் நாலாம் இடத்துலையும் இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு மன நடுக்கம் இருக்கும், ஒரு பயம் இருக்கும். மூணாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் அக்டோபர் ஃபிஃப்டீன்த் வரைக்கும் வச்சுக்கலாமே, அந்த ஒரு மன நடுக்கமும் ஒரு பயமும் இவங்களுக்கு இருக்கும் அஞ்சு குடையவர் போய் அங்கே இருக்கிறதுனால. அப்புறம் நாலாம் இடத்துக்கு போனதுக்கப்புறம் அது சரியாகும். இருந்தாலும் ஒரு ஒரு இனம் புரியாத ஒரு பயமும் ஒரு இதுவும் இருக்கும். அதுக்கு இவங்க வந்து போயிட்டு வர வேண்டியதான், மகாலட்சுமி சந்நிதிக்கு போயிட்டு வர வேண்டியதான். அதே மாதிரி இவங்க வந்து ஏதாவது பிரதோஷ கால பூஜை பார்த்து வருவது இவங்களுக்கு வந்து நல்ல நிவர்த்தியை வந்து கொடுக்கும்.
இப்போ பொதுவான பலன்கள் மிதுன ராசிக்கு சொல்லியிருக்கீங்க சார். இப்போ சப்போஸ் மிதுன ராசிக்காரர்களுடைய உடல் நலம் பர்டிகுலராக சொல்றதா இருந்தா எப்படி இருக்கும்? அவங்க நீண்ட நாள் ஒரு உடல் நலத்துல இருக்காங்க, உடல் நல குறைவுல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கான பெனிஃபிட்ஸ் எப்படி இருக்கு இந்த மாசத்துக்கான ப்ராக்ரஸ்?
நீண்ட நாள் உடல் நல கோளாறுல இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது தெரிய வரும்.
ம்.
முதல்ல டயக்னோசிஸ் தான் ஃபர்ஸ்ட். அந்த டயக்னோசிஸ் வந்து என்னங்கிறது வந்து கிளாரிட்டி வந்துடும். மந்த் எண்டுக்கு வரும்போது எப்போ புதன் வந்து ஆறாம் இடத்துக்கு வராரோ அப்பவே வந்து அந்த கிளாரிட்டியை கொடுத்துருவார். அதே ஆமா, அமைப்பு வந்துடும்.
அதுக்கு கரெக்டான ஒரு அமைப்பு வந்துடும்னு சொல்றீங்க.
அது என்ன பிரச்சனைங்கிறது தெரிஞ்சிடும். ஆனா இப்போ இந்த மாசம் இவங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய விஷயம் என்னதுனாக்கா மனதும் புத்திக்கும் உள்ள போராட்டம் தான். டெசிஷன் மேக்கிங் ஒரு போராட்டமாக இருக்கும். இனம் தெரியாத ஒரு பயம் இருக்கும். இது ரெண்டு தான் இவங்களுக்குரிய மெயின் ப்ராப்ளம்.
ஒரு பர்டிகுலர் டேட்டுக்கு அப்புறமா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்.
அக்டோபர் செவன்டீன்த்துக்கு அப்புறமா கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா என்னதுனாக்கா அப்பவுமே ஒரு அப் அண்ட் டவுன் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து ஃபுல் பவர்ல இல்லாத ஒரு சூழல். அதனால கொஞ்சம் அப் அண்ட் டவுன்ல இருக்கும்.
ஆ புது அ ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான வாய்ப்புகளோ, அந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல ப்ராக்ரசிவான ஏதாவது ஒரு அமைப்பு இருக்கா?
போன மாசமே வந்திருக்கணும்மா உங்களுக்கு. அது புது ப்ராப்பர்ட்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, அதற்குரிய அமைப்பு போன மாதமே வந்திருக்கணும். இந்த மாதம் வந்து குழந்தைகளுடைய ஆரோக்கியம், குழந்தைகளுடைய இது எல்லாம் வந்து பெட்டர் ஆகிடும். அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பாசிட்டிவாக இருக்கும். ஃபண்ட் ஃப்ளோ பெட்டர் ஆகிடும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பாசிட்டிவ் ஆகிடும்.
ஸோ ஓவராலா அக்டோபர் மாசம் மிதுன ராசிக்கு நல்லா இருக்கு அப்படின்ற ஒரு கன்க்ளூஷன் எடுத்துக்கலாம்.
அவங்களுக்கு எல்லாமே நல்லாதாம்மா இருக்கு. அவங்க தான் வந்து குழப்பிக்கிறாங்க கொஞ்சம் மேலும் கீழும். பட் ரொம்ப நல்லா இருக்கு இவங்களுக்குரிய அமைப்பு.
சரி. இப்போ நெறைய மனக்குழப்பங்கள், அந்த மன அதிர்வுகள் பத்தி நீங்க சொன்னீங்க. அதுக்காக பர்ட்டிகுலரா ஏதாவது கோவிலுக்கு போறதோ, இல்ல ஏதாவது ஒரு பரிகாரங்கள் பண்றதோ இருக்கா சார்?
மெயினாக வந்து நாச்சியார் கோயில் போயிட்டு வரலாம்.
ம்.
நாச்சியார் கோவில் நல்ல வெள்ளிக்கிழமையாக பார்த்து போயிட்டு வருவது நல்ல தீர்வை.
ஆ மிதுன ராசிக்கான பலன்கள் சொன்னீங்க சார். ரொம்ப thank you. நன்றி.
நன்றி.